மனோர்ண்ணே எங்கிட்டு திரும்பி கொண்டு வாங்க. மனோர்ண்ணே ஒன்றும் தெரியல போங்க. இப்படி பண்றீங்களேம்மா.
மேல வயர் இருக்கு.
மேல வயிறு, மேல வயிறு.
கீழே தாழ்வா பையன்.
அண்ணே நீங்க அங்கிட்டு போயிருங்க. அண்ணே ராஜாண்ணே, அண்ணே அண்ணே ரொம்ப தூக்காதானே.
அண்ணே அப்படியே அப்படியே அண்ணே உட்காருங்க. உட்காருப்பா. என்னப்பா ஏப்பா நீ ஏப்பா உள்ள நிக்கிற?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு சார்பிலே நேற்றைய தினம் அவனியாபுரத்திலையும் இன்றைக்கு அலங்காநல்லூர்லையும் இப்போது பாலமேடிலையும் அதற்கான பணியை துவக்கக்கூடிய கால்கோள் விழா நடத்தி அந்த பணியை ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு தமிழருடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு கடந்த காலத்தை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
சார் எவ்வளோ காளைகள் சார்?
காலை வந்து அதிகபட்சமாக முறையாக வேகமாக அமைச்சா ஒரு 800லேருந்து 900 காய் காலை வைப்பாங்க. அதில் எல்லாமே ஆன்லைன் தான். காளையாக இருந்தாலும் சரி, மாடுபிடி வீரர்களாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அது பூரா மாவட்ட நிர்வாகத்தினுடைய தலைமையில் எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து, அதே போல் இங்கே பாலமேட்டை பொறுத்தளவு கிராம மகாலிங்க மடத்துக்கு கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்களும் கிராம சார்பில் அந்த கமிட்டி இருக்கும். எல்லாம் இருந்து மிக சிறப்பாக இந்த ஆண்டும் நடைபெறும்.
சார் பரிசு
தமிழக அரசு சார்பில் என்னென்ன பரிசுகள் சார்?
அரசு சார்பில் எந்த பரிசும் கிடையாது. அதாவது இது வழங்குறவங்க பூராமே நன்கொடையாளர்கள் சார்பில் தான், நன்கொடையாளர்கள் தான் எல்லாம் வழங்குவாங்க. அதனால் அது தவறாக புரிஞ்சிட்ருக்காங்க.
முதல்வர் துணை முதல்வர் சார்.
இல்லை, எப்பயுமே நம்முடைய அவனியாபுரமாக பாலமேடும் அலங்காநல்லூர்லாம் அரசு சார்பில் ஜல்லிக்கட்டு மட்டும்தான் அது பண்ணக்கூடிய, மற்ற கொடுக்கக்கூடிய பரிசு அத்தனையுமே நன்கொடையாளர்கள் கொடுக்கக்கூடிய பரிசு தான்.
ஓகே தானேப்பா?